எங்கள் தந்தை, எங்கள் தந்தை, எங்கள் தந்தை, எங்கள் தந்தை, எங்கள் தந்தை, எங்கள் தந்தை, இந்த நாடு எங்கள் நாடு, இந்த நாடு எங்கள் நாடு. அமித்ஷாவே வெளியேறு, அமித்ஷாவே வெளியேறு, அமித்ஷாவே வெளியேறு, அமித்ஷாவே வெளியேறு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகள்
அப்படி போய் அந்த பக்கம் எடுப்பேன்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளிகள்,
சாதி ஒழிப்பு போராளிகள்
அனைவருக்கும் வீர வணக்கம்,
அனைவருக்கும் வீர வணக்கம்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
அமித்ஷாவை டிஸ்மிஸ் செய்,
அமித்ஷாவை டிஸ்மிஸ் செய்.
நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில்,
நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில்
புரட்சியாளரை அவமதித்த,
புரட்சியாளரை அவமதித்த,
புரட்சியாளரை அவமதித்த
புரட்சியாளரை அவமதித்த
அமித்ஷாவை நீக்கிடு,
அமித்ஷாவை நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை
நீக்கிடு, நீக்கிடு,
நீக்கிடு, நீக்கிடு.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
மோடியே வேடிக்கை பார்க்காதே,
மோடியே வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
மோடியே வேடிக்கை பார்க்காதே,
மோடியே வேடிக்கை பார்க்காதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்,
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்
அமித்ஷாவை கைது செய்,
அமித்ஷாவை கைது செய்.
தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை,
தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை
தடுப்பு சட்டத்தில் கைது செய்,
தடுப்பு சட்டத்தில் கைது செய்.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தாழ்த்தப்பட்டோர் ஆணையமே, தாழ்த்தப்பட்டோர் ஆணையமே,
தாழ்த்தப்பட்டோர் ஆணையமே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
மோடி அரசே வேடிக்கை பார்க்காதே,
மோடி அரசே வேடிக்கை பார்க்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எழுச்சி தமிழர்
எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
விடுதலை சிறுத்தைகள் அனுமதியோ. எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
மோடி அரசே எச்சரிக்கை,
மோடி அரசே எச்சரிக்கை.
உடனே நீக்கி, உடனே நீக்கி,
உடனே நீக்கி, உடனே நீக்கி.
அமித்ஷாவை உடனே நீக்கி,
அமித்ஷாவை உடனே நீக்கி.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை உடனே நீக்கி, உடனே நீக்கி, உடனே நீக்கி, உடனே நீக்கி. விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் புரட்சியாளரை, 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 புரட்சியாளரை அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த அமித்ஷாவை கைது செய், அமித்ஷாவை கைது செய், கைது செய். உடனே நீக்கு, உடனே நீக்கு, உடனே நீக்கு, உடனே நீக்கு. மோடி அரசே உடனே நீக்கு. அவமதிப்பு செய்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை உடனே பதவி நீக்கம் செய்ய வேண்டும். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார். அவர் அமித்ஷா அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவாக இருந்து வருகிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களின் இதயங்கள் இன்றைக்கு காயப்பட்டிருக்கிறது. இதை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர். உடனடியாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர் அமைச்சரவையிலிருந்து அவரை நீக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அவரை உடனே வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். பொதுக்கூட்டங்களிலோ அரங்கத்திலோ பேசினால் உடனே தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தலையிட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை மதிப்பு செய்திருக்கிறார்கள். எனவே மோடி அரசாங்கம் இதை வேடிக்கை பார்க்காமல், காலம் கடத்தாமல், மாற்று சிந்தனைக்கு எடுத்து செல்லாமல் உடனே அமித்ஷாவை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் போராடி கொண்டே இருப்போம். இந்தியா முழுவதும் இந்திய ஒடுக்கப்பட்ட மக்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகத்தினருக்கு மிக பெரும் சிக்கல் ஏற்படும். எனவே மோடி பிரதமர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்தி உடனடியாக அமித்ஷாவை அமைச்சர் வந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வீரா செல்வம் மேலிட பொறுப்பாளர், தலைமை வந்து தலித் செல்வம் தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர். வீர வணக்கம், வீர வணக்கம்,
நீங்க கொஞ்சம் பின்னாடி போனாதான் அவரு தெரிவாரு. சார், நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க. நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நீக்கும் வரை,
அமைச்சரவை நீக்கும் வரை
ஓயாது, ஓயாது,
ஓயாதே, ஓயாதே.
போராட்டங்கள் ஓயாது,
போராட்டங்கள் ஓயாதே.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
மோடி அரசே எச்சரிக்கை,
மோடி அரசே எச்சரிக்கை.
உடனே நீக்கு, உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
உள்துறை அமித்ஷாவை,
உள்துறை அமைச்சரை, ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை, உடனே நீக்கு, உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை உடனே நீக்கு, உடனே நீக்கு.
உடனே நீக்கு, உடனே நீக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.